இந்திரன் படைப்பலகம் எனும் ஒரு கூட்டத்தை நிகழ்த்த வேண்டும் என்று என் மேல் கொண்ட அன்பினால் திரு சந்திரசேகரன் அவர்கள் என்னுடைய நண்பர், அவர் அழைத்தார். அவரை உருவாக்கிய கூவா ரவீந்திரன் அவர்கள் அதை செயல்படுத்தினார். அந்த ரவீந்திரன் அவர்களுடைய கவிதை தொகுப்பை இரண்டு நாட்கள் முன்னால் நான் பெற்றேன். படித்தபோது ஏதோ ஒரு மாய கம்பளத்தில் பறப்பது போல உணர்ந்தேன். அடிக்கடி நான் சொல்லுவது வழக்கம், நான் எழுதுவது இலக்கிய சன்னிதானங்களுக்காக அல்ல, இலக்கிய பண்டாரங்களுக்காக அல்ல, இலக்கிய ஆதீனங்களுக்காக அல்ல. நான் எழுதுவது முகம் தெரியாத ஓரத்து வாசகனுக்காக. அந்த முகம் தெரியாத ஓரத்து வாசகர்கள் தான் உண்மையாகவே என்னுடைய எழுத்தின் உயிரோடு பேசுகிறார்கள். அவர்கள் எனக்கான மார்க்கு, ஒவ்வொரு எழுத்தாளனுடைய மார்க்கு அந்த ஓரத்து வாசகன் தனியாக உட்கார்ந்து படித்து பார்த்து போட்டுடுறான். இவருக்கு இவ்வளோதான் மார்க்கு, இவர் இவ்வளோதான், இவர் ஃப்ராடு, இவர் உண்மையானவர், இவர் இது. ஏன்னா அந்த மார்க் போடுறதுக்காக அவனுக்கு எந்த விதமான வெகுமதியும் இல்லை. அவன் வாசிக்கிற இந்த பிளஷர் ஆஃப் ரீடிங் இருக்கு, வாசிப்பதில் இருக்கிற மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சிக்காகத்தான் வாசிக்கிறான் அவன். அவன் தான் ஒரு உண்மையான வாசகன். ஒரு எழுத்து என்பதில் ஒரு இலக்கிய பரிவர்த்தனை என்றது வந்து நான் எப்படி சொல்றது, ஒரு முத்தம் கொடுப்பது போல. அதுக்கு ரெண்டு பேர் தேவை. எழுதுறவன் எழுதுனா மட்டும் போதாது, வாசிப்பவனும் அதில் ஈடுபட வேண்டும். இந்த வா பாதி தான் எழுத்தாளன் எழுதுறான், மீதிய வாசகன் தான் எழுதுறான். நான் அதை வந்து ஒரு சின்ன ஒரு பரிசோதனை செய்தேன். என்னுடைய ஒரு கவிதை ஒன்றை நான் வந்து ஒரு மூன்று கவிஞர்களிடம் கொடுத்தேன். ஒருத்தர் ஞானக்கூத்தன், ஒருத்தர் அவருக்கு அவருக்கு முற்றிலும் எதிராக இருக்கிற இன்குலாப், மூன்றாவது தற்கால சிந்தனையின் ஒரு குறியீடாக இருக்கிற சுகுமாரன். இது நிகழ்ந்து ஒரு நாற்பது ஆண்டுகள் ஆகிறது. நான் இது மூன்று பேரிடம் கொடுத்து விட்டு இந்த கவிதையை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று எழுதி கொடுங்கள் என்று கேட்டு அதை என்னுடைய புத்தகத்தினுடைய முதல்ல அந்த கவிதையை வெளியிட்டு அதுக்கு பக்கத்தில் மூன்று பேருடைய கருத்தை வெளியிட்டேன். அந்த மூன்று பேரும் மூன்று விதமான வாசிப்புகளை அந்த கவிதைக்கு ஏற்படுத்தியிருந்தார்கள். அந்த கவிதை வந்து ஒரு தார் சாலையை ஒரு சிவனாக உருவகப்படுத்தி கொண்டு பேசுகிற ஒரு கவிதை. இந்த சிக்னல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, பச்சை சிவப்பு ஆரஞ்சு கண், பச்சை சிவப்பு ஆரஞ்சு கண்களுடன் ஓடுகிறது தார்ச்சாலை.
பச்சை சிவப்பு ஆரஞ்சு கண்களுடன் முக்கண்ணன் சிவனை போல் தார்ச்சாலைன்னு ஆரம்பிக்கும் அந்த கவிதை. அதில் சிவனையும் தார்ச்சாலையும் ஒன்றா வச்சு அப்படி எழுதியிருக்கும் அந்த கவிதை. அப்போ ஞானக்கூத்தன் படித்த போது அந்த சிவனில் அந்த சிவனை பற்றி பரிபாடலில் என்ன சொல்லியிருக்கிறது, இதில் என்ன சொல்லியிருக்கிறதுன்னு சொல்லி அந்த சிவனை பற்றிய பிரதிமைகளையே அவர் போயிட்டார். அடுத்தது இன்குலாப் எழுதுறார். இன்குலாப் ஒரு புரட்சி கவிஞர். அவர் இந்து மதத்தை எல்லாம் விரும்புகிறவர் அல்ல, விமர்சிக்கிறவர். எனவே அவர் என்ன எழுதுறாரு, இந்த சிவனை பற்றி அவர் பேசுற அந்த கவிதையில, அந்த விமர்சனத்துல அவர் என்ன செய்தாரு, அவங்க ஊர்ல இருக்கிற அந்த நாட்டு பாடல்களை எல்லாம் எடுத்து அதனுடைய கூறுகள் எல்லாம் இந்த கவிதைகள் எப்படி இருக்குன்னு எழுதிட்டார். மூணாவது சுகுமாரன், அவர் என்ன எழுதுறாரு, அந்த கவிதை எப்படி வந்து தளர்வாக கட்டப்பட்டிருக்கிறது, அது இன்னும் செறிவாக எப்படி கட்டலாம்லாம். இப்போ இந்த மூணு பேருமே ஒரே மாதிரி வாசிப்பை நிகழ்த்தலை. அப்போ ஒரு வாச ஒரே பிரதிக்கு மூன்று பேர் மூன்று விதமான வாசிப்பை உருவாக்குகிறார்கள். எனவே எழுத்துன்றது ஒரு வாசகனுடைய அனுபவ விஸ்தீரணங்களுக்கு ஏற்ப அதனுடைய பரிமாண விஸ்தீரணம் அதிகரிச்சு போகுது. சும்மா எழுத்தாளன் வெறும்னு ஒரு கோடை போடுறான், வாசகன் தான் ஓடு போடுறான், ரோடு போடுறோமா வாசகன் தான். எனவே தான் வாசக மைய விமர்சனம் என்ற ஒன்றை நான் இப்போது ரொம்ப வலியுறுத்தி கொண்டு வருகிறேன். ஏன்னா விமர்சகர்கள் என்கிறவர்கள் தமிழுக்கு செய்த நாசம் ஏராளம். விமர்சகன் என்ற பெயரில் சனாதனத்தை நவீனத்துவம் என்று கட்டி நம் தலையில் கட்டிவிட்டார்கள். இது யாருமே நம்ம கேள்வியே கேட்கல. சின்ன உதாரணம் என்ன சொல்றேன்னா, நவீனத்துவம்ன்றது இந்தியாவுக்கு அறிமுகப்படுத்தும் போது மாடர்னிசம், அந்த மாடர்னிசம் அறிமுகப்படுத்தும் போது மேல்நாட்டில் சர்வதேச சிந்தனையோடு உருவாக்கப்பட்ட நவீனத்துவத்தை இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு பிராந்தியத்தை சேர்ந்தவர்கள் அவரவர்களுடைய பண்பாட்டு பின்புலத்தோடு அர்த்தப்படுத்திக் கொண்டார்கள். அதுக்கு வந்து நான் பேர் என்ன சொல்றேன், ரீஜனல் மாடர்னிசம். ஒவ்வொரு ரீஜனும் ஒவ்வொரு மாடர்னிசத்தை உருவகிச்சுக்கிச்சு அவங்களுக்கு வசதியா. இப்ப வங்காளிகள் மாடர்னிசத்தை உருவாக்கி ஒரு மாதிரி கட்டிக்கிட்டார்கள், கர்நாடகாக்காரர்கள் ஒரு மாதிரி கட்டிக்கிட்டார்கள். அப்போ தமிழ்நாட்டை என்ன நடந்திருக்குன்னா, பழைய வைதிக சிந்தனையை நவீனத்தின் பெயரால் மீண்டும் நம்மிடம் கொடுத்து விட்டார்கள். இதை இன்னொரு விதமா சொல்வதானால், திராவிட சிந்தனையை அரசியல் களத்தில் எதிர்கொள்ள முடியாதவர்கள் நவீனத்துவத்தின் பெயரால் அதை நடத்தினார்கள். இதில் இந்த மரபார்ந்த கவிதைகள் எழுதி கொண்டிருந்த ஒரு கும்பல் இருந்தது இல்லையா, அவர்களுக்கு துணிச்சல் இல்லை. பேராசிரியர்கள் மீது மாபெரும் குற்றச்சாட்டுகளை அவர்கள் வைத்தார்கள். பேராசிரியர்களுக்கு ஒண்ணுமே இலக்கியமே தெரியாது அப்படின்ற அளவுக்கு பேராசிரியர்கள் மீது மாபெரும் குற்றச்சாட்டுகளை வைத்தோடனே கொஞ்சம் பேராசிரியர்கள் கொஞ்சம் அசந்துட்டாங்க. அவர்களுடைய ஒரு கொஞ்சம் அப்படி அப்படி தயங்கி நிற்கிற நேரத்தில் அவங்க கையில் இருந்த வாளை தட்டி விட்டுட்டாங்க. அதனால் பேராசிரியர்கள் எல்லாம் தங்களுடைய மொழி அழகுக்குரிய அந்த ச-, சந்த நயங்களோடு கூடிய அந்த தமிழை மாற்றி நவீனத்துவத்தின் பெயரால் உரைநடைக்கு நம்ம வந்துட்டோம். இப்படியெல்லாம் நிகழ்ந்திருக்கிறது. இப்ப நான் சொல்ல வர ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் அதிக நேரம் எடுக்க விரும்பலை. இந்த கூட்டத்தில் நான் சந்தித்தது அந்த ஓரத்து வாசகர்கள் என்று நான் முகம் தெரியாது இருந்த பல பேரை நான் நேரடியாக பார்க்கிற ஒரு வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். அதற்காக என்னுடைய தாழ்ந்த நன்றியை நான் உங்களுடைய சந்திரசேகரனுக்கும் நம்முடைய கவிஞர், ஆ, ரவீந்திரன் அவர்களுக்கும் சொல்ல வேண்டி இருக்கிறது. இப்போ வந்து ஏன்னா, ஆ, பேராசிரியர் பரிமளம் அவர்கள் அவர்கள் மிகச்சிறப்பாக என்னுடைய எழுத்துக்களை எடுத்து சொல்லும்போது நம்மளா இதை எழுதணும் அப்படின்னு சொல்லி ஆச்சரியம் வருது. நம்மளா இவ்வளோ அற்புதமாக எழுதிருக்கோம், இது நம்ம எந்த புக்கிலையும் இருக்க மாதிரி தெரியல, நான் மறந்துட்டேன். ஏன்னா எழுதியெல்லாம் நாற்பது வருஷம் ஆகுது, முப்பது வருஷம் ஆகுது, இருபது வருஷம் ஆகுது. அடுத்தது என்ன எழுதுறதுன்னு நான் தேடிக்கிட்டு இருக்கும்போது எழுதுறதெல்லாம் பழைய வெற்றிகள், போரடிப்பவை. நம்ம புதிய வெற்றிகளை தேடி போய்கிட்டே இருப்போம். அப்ப நம்மளும் எழுதியிருக்கோம், பரவாயில்லையே, அர்த்தமாக தானே எழுதியிருக்கோம் அப்படின்னு ஒரு இதை வந்து பரிமளம் அவர்கள் எனக்கு வெளிப்படுத்தினார்கள். அவர்கள் சொன்னபோது அவர் போன்ற ஒரு வாசகன் வந்து நம்மோடு இப்படியெல்லாம் வந்து, ஆ, எடுத்து பேசுவார்கள். இப்ப நம்மளுடைய நாகை அருள் அவர்கள் என்னுடைய பரிசோதனைகள் என்று சொல்லி ஒரு புத்தகமே எழுதியிருக்கார். அது வந்து நீலம் பதிப்பகத்தில் வெளியிடப் போகிறது, இந்திரனின் கவிதை பரிசோதனைகள்னு. அந்த புத்தகத்தை நான் வாங்கி படித்து பார்த்தேன் ஒரு தடவை. சார் சரியா இருக்கா ஒரு தடவை பார்த்துருங்க சார். படித்தபோது எனக்கு ஆச்சரியமா வந்தது, இப்போ இப்படியெல்லாம் பரிசோதனை செய்திருக்கிறோமா என்று. இது எதுக்காக நான் சொல்கிறேன் என்றால், வாசகர்கள் மட்டும்தான் என்னை எழுதுவதற்கு ஊக்கப்படுத்துகிறார்கள். ஏனெனில் இலக்கிய சன்னிதானங்கள் என்னுடைய எழுத்தை பற்றி இதுவரையிலும் மௌனம் சாதித்து தான் வந்திருக்கிறார்கள். அவர்கள் எதிர்த்து எழுத மாட்டார்கள். ஏனெனில் நான் அவர்களுக்கு பதில் கொடுப்பேன் என்று அவர்களுக்கு தெரியும். எனவே அவர்கள் எதிர்த்து எழுத மாட்டார்கள், ஆனால் மௌனம் சாதித்திருக்கிறார்கள். சார்லி சாப்ளினை ஒரு முறை கேட்டார்கள், நீங்கள் ஒருவரை இந்த அளவுக்கு விமர்சனம் செய்து கொண்டே இருக்கிறார் ஒருவர், அவருக்கு ஏன் நீங்கள் பதில் கொடுப்பது என்று. சார்லி சாப்ளின் சொன்னார், நான் எப்போ கொடுத்துட்டேனே அப்படின்னாரு. எ-, எப்பங்க கொடுக்கவே இல்லையா? இல்லையா, ஐ இக்னோர் ஹிம்.
அவர் நான் இக்னோர் பண்ணிட்டேனே அப்படின்னு சொன்னார். அப்படி இந்திரனை இக்னோர் பண்ணுவதின் மூலமாக பதில் கொடுத்தவர்கள் ஏராளம். ஆனால் இந்த இந்திரன் என்ற ஒரு சாதாரண ஒரு எழுத்தாளனை ஒரு மலையை போல உருவகித்து காட்டியவர் எனக்கு பக்கத்தில் இருக்கிற வாசகன் தான். என்னை புரிந்து கொண்ட வாசகன் தான். எனவேதான் அந்த வாசக மைய விமர்சனம் ஒன்றை நான் ஒரு பெரிய ஒரு ஒரு ப்ராஜெக்டாக, ஒரு செயல் திட்டமாக தமிழ் வாசகனின் முன்னால் வைக்க விரும்புகிறேன். அது வந்து ஏதோ நான் உருவாக்குனது இல்லை, அதெல்லாம் ரீடர் ரெஸ்பான்ஸ் தியரி அப்படின்னு சொல்லிட்டு மேல்நாட்டிலே நியூ கிரிட்டிசிசம் என்று அறிமுகப்படுத்தப்பட்ட போது முன்வைக்கப்பட்ட ஒன்று. அதை நம்ம கண்டுக்கவே இல்லை. ஏன்னா நம்ம ஊரில் வாசகன் என்பவன் ரொம்ப சாதாரண ஆளுங்க. எழுத்தாளர் எங்கேயோ ஒரு இதுல இருந்து வேற்று கிரகத்திலேருந்து எழுந்து எழுந்து வந்தவன். அவனுக்கு ரெண்டு கொம்பு முளைச்சிருக்குங்க. அவன் வந்து சாதாரண வாசகன்கிட்ட பேச மாட்டான். வாசகர் போய் சொல்றாருன்னா அப்படியா? ஒருத்தர் என்கிட்ட ஒரு நண்பர் அவர் என்கிட்ட சொன்னார், பரவாயில்ல உங்களுக்கு வந்து இந்த விருதெல்லாம் கொடுத்துருக்காங்களேன்னு நான் ஃபோன் பண்ணேன். எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். அவர் புத்தகம்லாம் முதல் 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 நாங்கள் தான் அவர் புத்தகங்களை வெளியிட்டோம். அவர் என்கிட்ட சொன்னார், ஆமாம்மா கொடுக்குறாங்க, அவங்க யாருக்கு கொடுக்குறாங்க, தமிழுக்கு தானே கொடுக்குறாங்கன்னாரு. கடவுளையோ நீ தானேப்பா போய் வாங்கிட்டு வர. இல்லையா, அவர்கள் எனக்கு கொடுக்கலைங்க, இதெல்லாம் செய்யறதெல்லாம் தமிழுக்கு தானே செய்கிறாங்க அப்படின்றார். அப்போ வந்து அவரும் தமிழும் ஒன்று என்று நம்புகிறார். அப்போ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, எழுத்தாளர்னா அவன் பெரிய ஆளு, வாசகன்ற ஒரு முட்டாள் அப்படிதான் நம்புறாங்க. ஏதோ ஒரு மேல இருந்து ஒரு குழாயிலிருந்து தண்ணி கொட்டுற மாதிரியும், அதை வாசகன் வந்து கீழே இருந்து ஒரு பாத்திரம் வச்சு குடிக்கிற மாதிரியும். ஆனா இவர்களுக்கு தெரிவதில்லை, பல வாசகர்கள் எழுத்தாளர்களை காட்டிலும் புத்திசாலிகள் என்று. ஆனா எழுத்தாளர் ஒரு புக்கு படிக்கிறான், ஒரு புக்கு எழுதுறான். வாசகன் ஆயிரம் புக்கை ஓரத்தில் வச்சு படிச்சுட்டு ஏராளமான புத்தகங்களை தூக்கி எறிகிறான். சில புத்தகங்களை தன்னுடைய பூஜை அறையில வைத்து பூஜை செய்கிறான். இந்த சீக்கிய மதத்துல அந்த ஒரு கிரந்தத்தை கிரந்தத்தை வச்சு ஊஞ்சல்ல வச்சு ஆட்டி பூஜை செய்கிறான். அந்த கிரந்தம் தான் அவனுக்கு எழுத்து, புத்தகம் தான் அவனுடைய கடவுள். அதை மாதிரி அந்த எழுத்துக்கு பின்னால் இருக்கிற அந்த ஒரு எழுத்தாளனுடைய உண்மையான ஆத்மாவை தரிசிக்கிறவன் வாசகன்தான். அந்த வாசகர்களை எல்லாம் வச்சு அதையெல்லாம் என்னை பற்றி இப்படியெல்லாம் சொல்லும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இன்னும் ஏராளமாக எழுத வேண்டும். இனியும் நான் எழுத வேண்டியது நான் அல்ல. நான் ஒரு புத்தகம் வெளியிட்டேன், அதை மட்டும் சொல்லி நான் முடிச்சிடறேன். நான் ஒரு புத்தகம் வெளியிட்டேங்க. அந்த புத்தகத்தினுடைய பேர் வந்து உலகிலேயே தலை சிறந்த புத்தகம், எழுதியது இந்திரன். எவ்வளவு ஒரு அகம்பாவமான திமிரு.
உலகிலேயே தலை சிறந்த புத்தகம்னு தலைப்புங்க, எழுதியது இந்திரன். அதுல பின்னட்டை குறிப்பில் சொல்றேன், உலகிலேயே தலை சிறந்த இந்த புத்தகத்தை எழுதுவதற்காக நான் பதினைந்து ஆண்டுகள் வருந்தி உழைத்திருக்கிறேன் அப்படின்னு எழுதியிருந்தேன். ஆனா அந்த புத்தகத்துல ஃபுல்லா ஒண்ணுமே அச்சிடலை, வெறும் வெள்ளைத்தாள். புத்தகம் முழுவதும் வெறும் வெள்ளைத்தாள். உலகிலேயே தலை சிறந்த புத்தகம்னு சொல்லி அது உள்ள ஒரு புக் மார்க் வச்சிருந்தேன். அந்த புக் மார்க் என்னன்னா, அதுல என்ன எழுதியிருக்கேன்னா, உலகிலேயே தலை சிறந்த புத்தகம் இதுவரையிலும் எழுதப்படாத புத்தகம்தான். அப்படி தலை சிறந்த புத்தகம் எழுதப்படாத புத்தகம்தான். இதில் எல்லா காலியான பக்கங்களும் என்னுடைய வாசகனுக்காக விடப்பட்டிருக்கின்றன. உலகின் தலை சிறந்த புத்தகத்தை தயவு செய்து வாசகனே நீ எழுது அப்படின்னு அந்த புத்தகம். இதை பத்தி எஸ் ராமகிருஷ்ணன் பேசும்போது சொன்னாரு, எல்லோரும் நான் வாசிப்பதற்காக புத்தகத்தை எழுதுகிறார்கள், இந்திரன் என்னை எழுத வைப்பதற்காக புத்தகத்தை எழுதுகிறார். எனவே இப்ப நான் வந்து இனிமேல் நான் புத்தகம் எழுதணுன்றதை விட என்னை சேர்ந்திருக்கிற இந்த புதிய தலைமுறை எழுத்தாளர்கள் இந்த சமூகத்தினுடைய இந்த காலத்தினுடைய குரல்கள், அந்த புதிய தலைமுறை எழுத்தாளர்கள்லாம் இனிமேல் வர அவர்களுடைய எழுத்து எழுத்துக்களை வாசித்து, என்னுடைய வாசகனாக இருந்து என்னை வளர்த்தவர்களுடைய எழுத்தை நான் வாசித்து அவர்களோடு உறவாடி புதிய ஒரு த-, தலைமையை உருவாக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அமெரிக்கன் பாலிடிக்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபர்ஸ்ட் ரோ ஆஃப் லீடர்ஸ் இருப்பாங்க, செகண்ட் ரோ ஆஃப் லீடர்ஸ் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ரோல கென்னடியை வந்து திடீர் சுட்ட உடனே அடுத்த நிமிஷம் ஒரு பிரசிடென்ட் வந்துடும், ஈஸியாக வந்துடும். ஆனா நம்ம ஊர்ல அப்படி கிடையாது. தலைவர்னா அவர் வந்து சாகர வரல அவர் தாங்க தலைவர். அப்படியே செயலற்று போய் உட்கார்ந்துருப்பாரு, அப்போ கூட அவர் தான் தலைவர். அதுக்கு பிறகுதான் அவருடைய வேற யாருக்குமே கொடுக்க மாட்டாங்க. தலைவர் செத்தாதான் அடுத்த தலைவனை உருவாக்குறதுக்கு தயாராகிறாங்க. இதுதான் இலக்கிய உலகத்திலும் நிகழ்கிறது. இலக்கிய உலகத்தில் நம்முடைய அடுத்த தலைமுறை எழுத்தாளர்களை நம்மை விட புத்திசாலிகளாக வளர்த்தெடுக்க வேண்டியது என்னுடைய கடமை என்று நான் நினைக்கிறேன். அதற்கு ஒரு வாய்ப்பு அளித்து என்னை உற்சாகப்படுத்தி, அஹ், அனுப்புகிற இந்த கோவை மாநகரத்து மனிதர்களுக்கு நான் மிகவும் மகிழ்ச்சியுடன் நன்றி தெரிவிக்கிறேன். நான் உள்ளே நுழைகிற போது, இப்போ நுழைந்த போதும் இந்த கூட்டம் முடிந்த பிறகும் நான் நினைப்பது, நான் ரொம்ப ரொம்ப சின்ன குழந்தையாகிவிட்டேன் என்று. ஏன்னா நான் நுழைய போகிற அரங்கத்தினுடைய வெளியில ப்ரீகேஜி யூகேஜின்னு எழுதியிருக்கு. அதுல எதில் சேர்றது, நான் எதிலப்பா சேர்றதுன்னு எனக்கு பெரிய சந்தேகம் வந்து போச்சு. ஐயோ, ப்ரீகேஜிக்கே போயிடலாம், முதல்ல இருந்து ஏபிசிடிலேருந்து ஆரம்பிச்சிடலாம், அப்ப தவறுகள் நம்ம பண்ண தவறுகள்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. எனவே இப்படி ப்ரீகேஜின்னு நினைச்சு உள்ள நுழைஞ்ச இடத்த பார்த்தா வாத்தியாருங்களை எல்லாம் வைஸ் சான்சலர் வாத்தியாரா இருக்காரு. ப்ரீகேஜிக்கு சான்சலர் வாத்தியாரா, ஒரு மாபெரும் கவிஞர் இருக்காரு இங்க. அப்புறம் மாவி அருள் என்ற விமர்சகரும் கவிஞரும் இருக்காரு. சிந்தாமணி என்னால் ஆராதிக்கப்படுகிற, என்னால் வாசிக்கப்படுகிற, நேசிக்கப்படுகிற ஒரு எழுத்தாளர். இவர்களெல்லாம் நிறைஞ்ச இடத்த ப்ரீகேஜி ஆச்சப்பா அப்படின்னு இவர்கள் எல்லாம் புடம் போட்ட பிறகு மீண்டும் நான் ப்ரீகேஜி வாசகனாக நுழைய விரும்புகிறேன், ப்ரீகேஜி மாணவனாக நுழைய விரும்புகிறேன், இன்னும் கற்றுக்கொள்ள விரும்புகிறேன். என்னை இதை நோக்கி சிந்திக்க வைத்த உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.